கற்றலின் நோக்கங்கள்: உங்களால் முடியும். மின்னோட்டத்தை வரையறுக்க, மின் சுற்றை புரிந்து கொள்ள, நிஜ வாழ்க்கை உதாரணங்களுடன் பகுப்பாய்வு செய்ய.
ஏ காவ்யா, அங்க பாரு, அந்த நபர் ரோட்ல மயங்கி விழுந்துட்டார்னு நினைக்கிறேன். என்ன நடந்ததுன்னு எனக்கு வியப்பா இருக்கு.
அச்சோ வா, நம்ம போய் அவர் நல்லா இருக்கிறாரான்னு பாப்போம். ஒருவேளை ஏதாவது உதவி வேணும்னா நாம செய்யலாம்.
ஆமா, வா போய் பார்க்கலாம். அவர் சோர்வு அல்லது வேற ஏதாவது காரணத்தால் மயக்கம் அடைந்ததா நினைக்கிறியா?
அப்படியும் இருக்கலாம். ஆனா இங்க ஒருவருக்கு மின்சுற்றில் வேலை செய்யும் போது மின்சாரம் தாக்கியதா நான் கேள்விப்பட்டேன்.
மின் அதிர்ச்சியா? அது எப்படி நடக்கும்? சாலையில் உள்ள மின் சுற்றுல எதுக்கு அவங்க வேலை செய்யறாங்க?
சரி, சில நேரங்கள்ல மக்கள் மின்கம்பிகள் அல்லது பிற சாதனங்கள் போல மின் அமைப்புகளில் வேலை செய்ய வேண்டியிருக்கும். மேலும் மின் அதிர்ச்சி அடைவது போன்ற விபத்துக்களும் நடக்கலாம். ஆனா மின்சாரம் எப்படி பாயுது, அப்புறம் மின்சார சுற்றுக்கள் எப்படி செயல்படும் பத்தி பேச.
சுவாரஸ்யமா இருக்கு. அதை பத்தி தெரிஞ்சுக்க நான் எப்பவும் ஆர்வமா இருப்பேன். மின்னோட்டம் எப்படி பாய்கிறது?
சரி, ஆற்றில் தண்ணீர் போல ஒரு மின்னோட்டம் பாயுதுன்னு கற்பனை செஞ்சு பாரு. இந்த நிலையில நதி எலக்ட்ரான்கள் எனப்படும் சிறிய துகள்களால் ஆனது. இந்த எலக்ட்ரான்கள் செல்ல ஒரு மூடிய பாதை இருந்தால் அதே மின்சார சுற்றுன்னு சொல்றோம்.
அப்படின்னா குழாயில தண்ணீர் பாய்வது போல, ஆனா கம்பியில் எலக்ட்ரான்கள் இருக்குதா?
சரியா சொன்ன. மேலும் எலக்ட்ரான்களை தள்ளும் விசை மின்னழுத்தம் எனப்படும். இது ஒரு குழாய் வழியா தண்ணீரை செலுத்தும் அழுத்தம் போல மின்சுற்றில் இந்த மின்னழுத்தத்தை வழங்கும் பேட்டரி அல்லது ஜெனரேட்டர் போல ஒரு சக்தி மூலங்கள் நம்மிடம் உள்ளது.
புரிஞ்சுது. அப்போ ஒருவருக்கு மின்னதிர்ச்சி ஏற்பட்டா என்ன நடக்கும்?
ஒரு நபர் மின்சுற்றின் பகுதியாக மாறும்போது மின்னதிர்ச்சி ஏற்படுது. மின்னோட்டம் எப்போதும் தரைக்கு குறுகிய பாதையில் செல்லும். அதனால ஒரு நபர் ஒரு மின்கம்பியை தொட்டா மின்னோட்டம் அதன் வழியா தரையில பாயுது. பாதையின் ஒரு பகுதியா அவரது உடலை பயன்படுத்தப்படுது.
அது ஆபத்தானது. இது ஒரு நபரின் உடலை எப்படி பாதிக்குது?
மின்னதிர்ச்சி உடலின் இயல்பான செயல்பாடுகளை சீர்குலைக்கும். மின்னோட்டம் நமது தசைகள் மற்றும் நரம்புகளை கட்டுப்படுத்தும் சமயங்களில் குறுக்கிடலாம். இது தீக்காயங்கள், தசை சுருக்கங்கள், அப்புறம் கடுமையான நேரத்துல இதயத்தை கூட நிறுத்திடும்.
நிஜமாவே பயமா இருக்கு. ஓகே, நாம திரும்ப மின்சுற்று எப்படி செயல்படுதுன்னு பார்ப்போம்.
மின்சுற்று கம்பிகள், சுவிட்சுகள் மற்றும் சாதனங்கள் போன்ற பல்வேறு கூறுகளை கொண்டுள்ளது. இந்த கூறுகள் ஒரு மூடிய வளையத்துல இணைக்கப்பட்டு எலக்ட்ரான்கள் பாய அனுமதிக்கிறது. எலக்ட்ரான்களின் ஓட்டத்தை நாம மின்னோட்டம்னு சொல்றோம்.
நீ முன்பு சொன்ன எஸ்ஐ அலகு பத்தி?
ஆமா, மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு ஆம்பியர் என்று அழைக்கப்படுது. ஒரு ஆம்பியர் என்பது ஒரு வினாடியில் ஒரு கடத்தி வழியாக செல்லும் ஒரு கூலோம் சார்ஜ் என வரையறுக்கப்படுது. கூலம் என்பது மின்னேற்றத்தின் அலகு.
அப்படின்னா இது ஒரு வினாடிக்கு எத்தனை எலக்ட்ரான்கள் கம்பி வழியா பாயுதுன்னு அளவிடுவது போலயா?
சரிதான், இது இயக்கத்தின் மின்னேற்றத்தின் அளவை கணக்கிடுவதற்கான ஒரு வழியாகும்.
இது அருமையான விஷயம் காவ்யா. ஆனா என்னிடம் இன்னும் சில கேள்விகள் உள்ளன. எப்படி நாம வீட்டுல மின் சாதனங்களை பயன்படுத்தும் போது மின் அதிர்ச்சி ஆகிறது இல்ல?
உண்மையான கேள்வி. பெரும்பாலான மின் சாதனங்கள் மின் அதிர்ச்சிகளை தடுக்க பாதுகாப்பு அம்சங்களுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அவை கம்பிகளை சுற்றி இன்சுலேட்டிங் பொருட்களை கொண்டுள்ளன. இது மின்சுற்றுக்குள் மின்சாரத்தை வைத்திருக்க உதவுது. கூடுதலா அவர்கள் பெரும்பாலும் மின்சுற்று அலைமுறிகள் அல்லது ஃபியூஸ்களை பயன்படுத்துகிறார்கள். இது ஏதேனும் சிக்கல் இருந்தால் மின்னோட்டத்தை நிறுத்துகிறது.
காவ்யா, மின்சுற்று அப்படின்னா அது எப்படி வேலை செய்யும்?
சொல்றேன். மின்சுற்றுகள் மின்னோட்டத்தை தன் வழியா செல்ல அனுமதிக்கும் பாதையாகும். எங்க வீடுகள்ல பல்வேறு மின் சாதனங்களை இணைக்கும் கம்பிகளின் வலையமைப்பு இருக்கு.
விளக்குகள், மின் விசிறிகள் மற்றும் உபகரணங்கள் போலயா?
ஆமா, இந்த சுற்றுகள் குறிப்பிட்ட அளவு மின்னோட்டத்தை பாதுகாப்பாக எடுத்து செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சில நேரங்களில் சுற்று சரியாக காப்பிட செய்யாமல் அல்லது தவறு ஏற்பட்டாலோ விபத்துக்கள் ஏற்படலாம்.
இதெல்லாம் ரொம்ப பயனுள்ள தகவல்கள் காவ்யா. நாம் அன்றாட பயன்படுத்தும் ஒரு பொருள் சரியாக கையாளப்படாவிட்டால் எப்படி ஆபத்தாக முடியும் என நினைக்கவே பயமா இருக்கு.
அதனாலதான் மின் பாதுகாப்பின் அடிப்படைகளை புரிஞ்சுக்கணும். இது மின்சாரத்தை பயன்படுத்துவது மட்டுமல்ல, சாத்தியமான அபாயங்கள் மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பது ஆகும்.
இனிமே ஜாக்கிரதையா இருக்கேன். இதையெல்லாம் விளக்கியதற்கு நன்றி காவ்யா.
Welcome Latha. எப்பவும் பாதுகாப்பா தகவல் அறிந்து இருக்கிறது நல்லது. அந்த நபருக்கு தேவையான உதவி கிடைக்கும் என நம்புவோம். எதிர்காலத்துல இது போன்ற விபத்துகளை தடுக்க மின் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம்.
நினைவில் கொள்க பற்றி அறிந்து கொண்டீர்கள். மின்னோட்டம் என்பது ஒரு கடத்தியில் எலக்ட்ரான்களின் ஓட்ட விகிதம். மின்னோட்டத்தின் SI அலகு ஆம்பியர் ஆகும். ஒரு மின்னோட்டத்தை கடத்துவதற்கான மின் சுற்று பாதை நிஜ உலக பயன்பாடுகளுக்கு எப்படி பயன்படுத்தப்படுது?